ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு போன வீடியோக்கு முந்தின வீடியோலேயே நான் உங்களுக்கு சொன்னேன், இஸ்லாமிய நண்பர்கள் வந்து நமக்கு உதவி செய்கிறாங்க, அது என்ன உதவின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்குண்டான நேரம் எனக்கு கிடச்சிருது. அதே மாதிரி அவங்க என்ன உதவி செய்கிறாங்கன்றது நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அது போக அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு எங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நம்ம குடும்பத்துக்காக இல்லை, நிறைய குடும்பத்துக்காகவும் அவங்க உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க என்ன உதவி செய்கிறாங்கன்றதும் சொல்கிறேன். எங்கள் குடும்ப ரீதியாகவும் எங்களுக்கு மருத்துவ ரீதியாகவும் அவங்க நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு உதவி தான் மிகப்பெரிய உதவி. இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. நமது நாட்டிலையும் மனித நேயமிக்க நிறைய பேர் இருக்கிறாங்கன்றது வந்து நான் நல்லா நல்லா மனப்பூர்வமாக தெரிஞ்சுக்கினேங்க. அதில் ஒரு பங்கு தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதே மாதிரி அவங்க வந்து இந்த உதவி வந்து எனக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து செஞ்சுட்ருக்காங்க. ஏறக்குறைய ஒரு ரெண்டரை வருஷமாக எனக்கு இந்த உதவியை செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய குடும்பனுடைய நிலைமையை வந்து நான் அவங்களுக்கு எடுத்து சொன்னேன். அதை அவங்க கருத்தில் வச்சு எங்கள் குடும்பத்துக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ அதை இன்ன வரையும் அவங்க நல்ல நல்லபடியாக எந்த குறையும் இல்லாமல் சின்னதாக ஒரு முகம் கூட சுளிக்காமல் செஞ்சுட்ருக்குறாங்க. அதே மாதிரி எனக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் அவங்ககிட்ட கேட்பேன். அதுக்கு உண்டான சொல்யூஷனும் தருவாங்க, அதுக்கு உண்டான ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. அதில் ஒரு பெரிய உதவி தான் நான் இந்த உதவின்னு உங்களுக்கு சொல்லுவேன். அதாவது இஸ்லாமிய நண்பர்கள் இந்த அளவுக்கு உதவி செய்கிறாங்கன்றதுக்காக முதல்ல அவங்களுக்கு ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் குடும்பமே அவங்களுக்கு நன்றி பட்டிருக்குது. அதில் என்ன உதவின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்க வந்து மாதம் மாதம் எனக்கு வந்து உணவுக்காக ஒரு கிட் கொடுக்குறாங்க. அந்த கிட்டில் என்னென்ன பொருள் இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வந்து அவங்க ரெண்டரை வருஷமாக எங்களுக்கு செஞ்சிட்ருக்குறாங்க, இன்னமும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. எங் எங்களால் முடியும், என்னால் சமாளிக்க முடியும் நான் என்றைக்கு அவங்ககிட்ட போய் சொல்கிறேனோ அன்றைக்கி அதை அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிக்குவாங்க. அது வரையும் எந்த குறைபாடும் இல்லாமல் அவங்க எங்களுக்கு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த கிட்டில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள், அப்போ தான் நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க. இந்த மாதிரி வீடியோலாம் அவங்க வந்து போடாதீங்கன்னாங்க. இருந்தாலும் அவங்க வந்து அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் செய்கிற உதவி அடுத்தவங்களுக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. உதவி செய்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி உதவி செய்கிறது வந்து அது உதவியாக இருக்காதுங்க அப்படின்ற விதத்தில் அவங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க செய்கிற ஒரு பெரிய ஒரு உதவி நான் உங்களுக்கு எல்லாம் தெரிய வைக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். இங்கே பாருங்கள், அவங்க என்னென்ன கொடுக்குறாங்கன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கிட்டில் என்னென்ன இருக்குன்னா, அஞ்சு கிலோ அரிசி வந்துடும், சாப்பாட்டு அரிசி. அதுக்காக ரெண்டு சேமியா பேக்கெட், அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கல்லுப்பு பேக்கெட் ஒன்று, ரவை ரவைங்க, அதுக்கப்புறம் வந்து துவரம் பருப்பு, சர்க்கரை, கோதுமை மாவு, டீ தூள், அதுக்கப்புறம் வந்து எல்லா பொருளுமே இருக்குங்க. இங்க பாருங்க, தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, இது வந்து அப்பளம், இது வந்து பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு லிட்ரு கோல்டு வின்னர் ஆயில், அது போக பார்த்தீங்கன்னா தலை தேங்காய் எண்ணெய், தலைக்கு வைக்கிறது தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துவைக்கிற சோப்பு ஒன்று, குளிக்கிற சோப்பு ஒன்று, வரமிளகாய், புளி, இந்த மாதிரி நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த எல்லா பொருளும் அவங்க கொடுத்துட்றாங்க. இதுக்கு அடுத்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாமாவுக்கு மாதத்துல ஒரு நாள் வந்து நான்வெஜ், ஒரு கா ஒரு ஆட்டுக்கறி வந்து ஒரு நானூறு கிராம் ஐநூறு கிராம்ன்ற அள அளவுக்கு அது அதுவும் அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து ஃப்ரூட்ஸ், ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, அந்த மாதிரி எல் எல்லா வ வகையான ஃப்ரூட்ஸும் அவருக்கு கொடுக்குறாங்க. மாதம் மாதம் இந்த உதவி வந்து எங்கள் குடும்பத்துக்கு அவங்க செஞ்சிட்டே இருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு உதவிதான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம குடும்ப கஷ்டத்தை தெரிஞ்சு எங்களுக்காக, ஒரு குடும்பத்துக்காக அவங்க இந்த அளவுக்கு பாடுபடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிடுறேன். அதே மாதிரி நம்ம வீடியோ பாருங்கள், நம்ம வீடியோ பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது எங்களுக்கு இந்த உதவி செய்கிறாங்கன்னா நாங்கள் எந்த நிலைமையில இருப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் வணக்கம். அதே மாதிரி எங்கள் வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் தாங்க நாங்கள், நீங்கள் ஏதோ எப்படின்னு சொல்கிறதுன்னா ஒரு பெரிய ஆலமரத்தோட விழுது மாதிரி தான் நீங்கள். உங்களை பிடிச்சி தாங்க நான் மேலே வரணும், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. நீங்கள் எல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்ருக்கிறீங்க. நம்ம சேனல் வந்து இப்போ முப்பத்தி ஆறாயிரம் கே சப்ஸ்கிரைபரை நெருங்கி போயிட்டுருக்குது. அதோடு என் பையனும் என் கூட சேர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கான். அவன் திறமைக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும், எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அதே மாதிரி இதுக்கு மேலே வாய்ப்பு கொடுக்க போகிற எல்லா உள்ளங்களுக்கும் நன் மிக்க மகிழ்ச்சி, அப்புறம் ரொம்ப நன்றி சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன்.